தங்க கவசம் போட்டதை விமர்சனம் பண்றீங்க. ஓபிஎஸ் வெள்ளி கவசம் போட்டாங்க போட்டாரு.
ரெண்டுமே இங்க பாருங்க, உங்க மனச்சான்ற சொல்லிட்டு சொல்லுங்க. இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டவரா? இப்ப இந்த தங்கத்தை வச்சு நான் சொல்றேன், தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அறக்கட்டளை போட்டு இந்த எந்த பெண்ணுக்கு திருமணம்னாலும் ஒரு வேட்டி சேலையோட ஒரு பவன் தங்க காசு, தாய்மாமன் சீர் வருதோ இல்லையாடா, தாத்தா சீர் வந்துரும்னு நிறு உருவானா அது கோனார் தெருவோ மறவர் இதோ தேவேந்திரர் இதோ நாடார் இதோ பறையர் இதோ எந்த சமூகமானாலும் பாகுபாடற்று வாழ்ந்த ஒரு மனித புனிதருடைய சீர் வந்துரும்னு உட்கார்ந்து பண்ணினா அது நல்லது, அவர் பேருக்கு பெருமை. நீங்க இதை கேட்டாரா? நீங்க இதை கேட்டாரா? நீ செஞ்ச தவற மறைக்க என் தாத்தாவை தங்கத்துல மறைக்கிற. அவர் நாடு பெற்றிருக்க சுதந்திரமே நிறத்தில் தாண்டா தங்கம், தரத்தில் இல்லைன்னாரு. நீ அவரை போய் தங்கத்துல மறைக்கும் போது பார்க்கும்போது கூசுது. நீங்க ஒரு எளிய மகனை, ஒரு சித்தர் ஞானி, ஒரு யோகி, அவரை போய் தங்கத்துல மூணுனா என் தலைமுறை எனக்கு பின்னாடி வர்றது தாத்தா அவர் ஜமீன். ஆனா எதுக்கு ஆசைப்பட்டது இல்லை, எளிமையா வாழ்ந்தவர் உன் தாத்தனுங்கிற வரலாறு தான் என் பிள்ளைக்கு நான் கடத்தணும். நீ படோடவமா கொடி வாழை தாறு தங்கம் வெள்ளி எல்லாம் காட்டணும்னு இவர் இவர் ஆடம்பரமா வாழ்ந்த ஒரு ஜமீன் போல இருக்குன்னு நினைச்சிருவான். இப்ப வரலாற்றை நீ தப்பா கடத்துற, அதனாலதான் நான் அதை தடுத்து நிறுத்த நினைக்கிறேன். நீங்க இருப்பீங்க, நான் வென்று வந்தேன்னா எடுத்துருவேன். தாத்தா பேர்ல எடுத்துட்டு அறக்கட்டளை போட்டு இந்த தங்கத்தை கொடு, எவன் பணம் கொடுக்க ஆசைப்படுறியோ கொடு, அறக்கட்டளை ஏழை மக்களுக்கு சீர். சரியா இருக்கா? பொறுத்துருங்க.
அறுபது வருட நம்பிக்கை ஆனந்த் பனியன்ஸ் அண்ட் பிரீஃப்ஸ்.